ஹாய் ஹலோ வணக்கம், welcome to MINUS RJ அம்மா சமையல். நம்ம இன்றைக்கி வந்து முருங்கைக்காய், பரங்கிக்காய் பிஞ்சு, இது கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் பூண்டு போட்டிருக்கோம். கருவேப்பிலை. இந்த அளவு புளி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போது கத்திரிக்காய், பரங்கிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூனு குழம்பு பொடி போட்டுக்கலாம். இது நம்ம வீட்டில் அரைச்சது. நாங்கள் மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா எல்லாம் அரைச்சி சேல்ஸ் பண்ணுறோங்க. சாம்பார் பொடி தேவைன்னா சொல்லுங்கள். இப்போ புளி நல்லா வேகட்டும். இப்போ வந்து தக்காளி, சோம்பு, கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தான் முருங்கைக்காலாம் வேகும். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரியாணி மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி, இட்லி பொடி, ரசப்பொடி தேவைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஆயிடுச்சுங்க குழம்பு நல்லா முருங்கைக்காய், பரங்கிக்காய், கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு பொருள் எதுவும் தேவைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த அம்மாவோட சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.